அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Sanjay. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராசர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவருடைய காமராசரின் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆவர். காமராசர் இவருடைய இயற்பெயர் காமாட்சி. இவருடைய தாயார் இவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மருவி வந்தது. காமராஜர் அவர்கள் காமராஜர் இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். காமராஜர் 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தனது 72 வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.